இறுதி இலக்கென்பது வெல்வது, பிறரை வீழ்த்துவதல்ல. உன் சிந்தனைகளை அலைபாய விடாதே. நொடி பொழுதிலும் எது வேண்டுமானாலும் நிகழலாம். வரும் முன் நிதானிக்க கற்றுக்கொள். ஒருவேளை வந்தால் அது எதுவாயினும் அதை எதிர்கொள். உன்னை சுற்றி நிகழும் நிகழ்வுகள் எதுவும் சாதாரணமாக நிகழ்பவை அல்ல. எல்லாம் உன்னை சுற்றி வளைக்க நிகழ்பவை. உனக்கு உற்றவன் யார், மற்றவன் யார் என்பதை ஒவ்வொரு சூழலும் உனக்கு உணர்த்தும். உன்னிடம் இருப்பதை பத்திரப்படுத்து, பாதுகாத்து வை. அவசியம் என்றால் மட்டும் வெளிப்படு, இல்லை என்றால் மறைவாயிரு. சரியாக திட்டமிட்ட பிறகு அமைதியாக முன்னோக்கி செல்வதே அத்திட்டத்தின் முதல் படி. முன்னேறி செல்வதா, முன்னேற்றத்தை நோக்கி செல்வதா? முன்னேறி செல்வதே முன்னேற்றத்தை தரும்.